Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கார பணியாரமும் கார சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக கார பணியாரம் அப்படின்னா நம்ம மாவு அரைச்சி பணியாரம் செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இட்லி மாவை பயன்படுத்தி கார பணியாரம் பண்ணுவோம். இது ரெண்டுமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி செஞ்சுருக்கிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா புது வகையாக நம்ம வந்து மாவு அரைச்சி பண்ணியிருக்கிறோம். எல்லா வகையான பருப்பும் பயன்படுத்தி மாவு அரைச்சி செஞ்சுருக்கிறோம். ரொம்ப சுவையாக இருக்கிறத விட ரொம்பவும் ஒரு ஆரோக்கியமானதாகவும் ஃபில்லிங்காகவும் உங்களுக்கு இருக்கும். இப்போ வாங்க இந்த கார பணியாரமும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த paniyaram செய்கிறதுக்கு நம்ம மாவு அரைக்கணும். அதுக்கு என்னென்ன சாமான்கள் ஊற வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல எடுத்திருக்கிறது இட்லி அரிசி. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக 3 பருப்பு வகைகள் எடுத்திருக்கிறேன். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அடுத்ததாக துவரம் பருப்பு. இந்த 3 பருப்போட அளவும் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா எடுத்த டம்ளர்லேயே 1/4 கப்பு 3 பருப்பும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் உருட்டு உளுத்தம் பருப்பும் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து தோல் இல்லாத உருட்டு உளுத்தம் பருப்பு 1/4 கப்பில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். தோல் இருக்கிறது அப்படின்னா ஊறுறது ரொம்ப நேரம் ஆகும், அதனால் தோல் இல்லாததே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து நல்லா கழுவி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரமாகவே ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊற வச்ச தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு கீழே ஊற்றிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கிறதும் மிக்சியில், கிரைண்டரில் எதில் வேணால் அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கிரைண்டரில் தான் ஆட்டியிருக்கிறேன். இவை அதை அரைக்கிற பதம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரன்னு இருக்கணும். நம்ம அடமாவுக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அரைச்சோம்னா சரியாக இருக்கும், நைஸாக அரைக்கிறத விட. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இதில் தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கிரைண்டராக இருந்தாலும் மிக்சியாக இருந்தாலும் கடைசி அதில் கொஞ்சமாக தண்ணியை அலம்பிட்டு சேர்த்து கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை கையாலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த கலந்த மாவு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊறணும். இப்போ நான் வந்து காலையில் மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன் 10 மணிக்கு. சாயங்காலம் போல் ஒரு 5-6 மணிக்கு தான் paniyaram சுட போகிறேன். அப்போ மாவு அந்த அளவுக்கு புளிச்சா போதும். இதை உடனேவும் ஊற்றலாம். உடனே ஊற்றணுன்னா 1 மணி நேரம் கழித்து சோடா உப்பு போட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில் ஒரு 10 மணி போல் ஆட்டி வச்சுருந்தேன். இப்போ மாவு வந்து 5 மணிக்கு நான் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு இதில் பருப்பு போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே இந்த மாதிரி புளிச்சு வந்துடும். ரொம்ப நேரம் 7-8 மணி நேரம்லாம் புளிக்க வச்சிடாதீங்க, ரொம்ப புளிச்சு போயிடும். அது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. முக்கியமாக நான் சொல்ல மறந்துட்டேன், மாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ paniyaram மாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து அதை சேர்த்துருவோம். அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ paniyaram தாளிக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு இதை நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இப்போ ஓரளவு நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சிட்டு இருக்கிறப்ப வரமிளகாலேருந்து விதையை எடுத்துட்டு நல்லா பொடுசாக வந்து கிள்ளி போட்டு சேர்த்து அதையும் செவக்க விடுங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் நறுக்கினது மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த வெங்காயம் ரொம்ப வந்து நிறம் மாறி வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியாக சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம்னா முன்னாடியே தாளிக்கிறப்ப போட்டு நல்லா பொரிய விடுங்க, அப்போ தான் கரையும், அந்த சீக்கிரத்துக்கு கரையாது. இப்போ இதுலேயே வந்து பொடியாக வந்து நறுக்கின கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இந்த பணியாரத்துக்கு காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகா காரமும் பச்சை மிளகா காரம் தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதுலேயே இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மாவில் 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம், இதுவும் போடுறப்ப சரியாக இருக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு கேரட்டை துருவிட்டு மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு சேர்த்துருக்குறேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் இது எல்லாத்தையுமே போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே ஒரு 2-3 நிமிஷம் அந்த கேரட்டை வதக்கினா போதும். ரொம்ப வேகிற மாதிரி வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் மாவில் சேர்க்கணும். இப்போ நம்ம வதக்கின சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம paniyaram மாவில் சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் paniyaram வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மாவு சரியாக வேகாது. அதனால் மாவோட பக்குவம் பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நமக்கு paniyaram மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ paniyaram எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பணியார பேனை வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். சூடு பண்ணுறப்பே அதில் வந்து எல்லா குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து காய வைங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யிலையும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா குழியிலையும் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாவுகளை அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 குழி இருக்கிற மாதிரி மாவு ஊற்றிட்டிங்கன்னா paniyaram திருப்புறதுக்கும் வேகிறதும் நல்லா பந்து பந்துன்னு உங்களுக்கு வெந்து வரும். paniyaram ஊற்றின உடனே திருப்பி போட வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷம் அதை நல்லா வேக விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வேகணும்.
இப்போ ஓரளவு வெந்து மேலே இந்த மாதிரி மாவு இருக்கிறப்ப திருப்பி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பந்து பந்துன்னு வரும். வெந்ததுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாருமே திருப்பி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ரெண்டு சைடும் செவந்து வர மாதிரி வேக விடுங்க. அதிக தீயில வேக வச்சிட்டிங்கன்னா உள்ள மாவாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பு போட்ட paniyaram சீக்கிரமாக வெந்துடும் நார்மல் பணியாரத்தை விட. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் சாப்பிடலாம். நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ இந்த பணியாரத்துக்கு ஏற்ற ஒரு kara chutney சட்டுன்னு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேன். கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் 3 சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயம் அப்படின்னா பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு தக்காளி நறுக்கினது மெஷரிங் கப்பில் 1 கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி சேர்க்க போகிறேன். இதுதான் இந்த சட்னியோட ஹைலைட்டு. வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இல்லை கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அதை வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. போட்டிருக்கிற கடுகு உளுத்தம் பருப்பு செவந்த உடனேயே இதில் கருவேப்பிலை இலைகளையும் அரைச்சி வச்சு அந்த சட்னியும் சேர்த்துக்கோங்க. சட்னியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அலம்பிட்டு சேர்த்து இந்த அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2-3 நிமிஷம் இந்த மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்றத விட. ரொம்ப வந்து கெட்டியாகிற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு இந்த அளவுக்கு பச்சை வாசனைலாம் போய் கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா எடுத்துருங்க. ரொம்ப சுருள சுருள வதக்க வேண்டாம். சூப்பரான kara chutney இந்த பணியாரத்தோட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பணியாரத்தையும் கார சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.